இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக, நாவுகளின் சண்டைக்கு விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு கைக்கு ஆண்டவர் உன்னை விலக்கி ரட்சிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. உனக்கு விரோதமாய் எப்பொழுதும் எழும்புகிற, உனக்கு விரோதமாய் பொய் பேசுகிற, உனக்கு விரோதமாய் சண்டையிடுகிற நாவுகளின் சண்டைக்கும் அவர் உன்னை விலக்கி தம்முடைய கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால் ஆண்டவருடைய அதிசயமான கிருபை என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். எனவே கர்த்தருடைய அதிசயமான கிருபையை விட்டு நீங்கள் விலகாதிருந்தால் கர்த்தர் உங்களை உங்கள் சத்துருக்களுக்கும் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிறவருடைய ஆயுதங்களை முறித்து போடுகிறார். உனக்கு விரோதமாய் வீசுகின்ற பெரும் காற்றின் இரைச்சலை அமளியை அவர் அமர்த்தி போடுகிறார். அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த அதிசயமான கிருபையை விட்டு நீங்கள் விலகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.